அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது கோ பூஜை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதாவது பசுமாட்டினை வைத்து நம் வீட்டில் பூஜை செய்வது எப்படி என்று பார்க்கலாம். நாம் வீட்டில் நுழைந்தவுடன் எப்பொழுதுமே சரி, நம் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளாக எப்போதுமே இருக்கும். ஒரு பெரிய அளவில் அளவிலான லாபம் நம்மை தேடி வரும்போது அடுத்த நொடியே ஒரு பெரிய அளவிலான பிரச்சனை நம்மை வந்து சேர்ந்து அந்த லாபம் நஷ்டமாகிவிடும். இப்படி வந்து போன அனைத்துமே கரைந்துவிடும். குடும்பத்தில் அனைத்தும் இருக்கின்ற குழந்தைகளுக்கு நோய்வாய்ப்படுதல், தொழில் சரியாக நடக்காமல் மந்த நிலையில் இருப்பது, வெளியில் எங்கு சென்றாலும் நிம்மதியாக இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இப்படி போன்ற அனைத்து நிலைகளிலும் பல மக்கள் தள்ளப்பட்டு வருகின்றனர். இதர் இதற்கு யாரோ ஒருவர் நமக்கு பில்லி சூனியம் வைத்து விட்டார்கள் என்று நாம் நினைப்போம். அது அப்படி இல்லை. நாம் இறைவனுக்கு நிகராக வழங்கும் பசுமாட்டை, அதாவது அதாவது கோ பூஜை நமது வீட்டில் நாம் வைத்து செய்யும்போது அந்த லட்சுமி தேவி நமக்கான எல்லா வளங்களையும் நிம்மதியையும் நம் குடும்பத்துக்கு வழங்குகிறார். எனவே அப்படிப்பட்ட லட்சுமி தேவியை நம் வீட்டில் வரவழைப்பது எப்படி என்று இந்த காணொலியில் பார்க்கலாம். கோ பூஜையின் மூலம் பொதுவாக அனைத்து வீட்டிலுமே பசுக்கள் இருக்காது. அப்படி பசுக்கள் இல்லாத வீடுகளில் காமதேனு போட்டோ வாங்கி வைத்து கொள்ளுங்கள். நாம் கோ பூஜையை தொடர்ந்து செய்யும் போது பித்ருக்களின் அனைத்து தோஷமும் விலகி அவர்களது ஆசி நமக்கு கிடைக்கும். பசுவின் கால் பட்ட மண்ணின் மீது படுவதற்கு நல்ல புண்ணியம் நாம் செய்திருக்க வேண்டும். கோ பூஜை பற்றி சில வரிகள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன் மனைவி மகாலட்சுமியை பிரிய மனம் இல்லாமல் கிருஷ்ணன் அவதாரத்தில் மண்ணில் பிறக்கிறார். இருப்பினும் ப பசுக்கள் அதிகம் வாழும் இடையம் இடையர் குலத்தில் வளர்ந்தார். மகாலட்சுமியும் ஸ்ரீ விஷ்ணுவையும் பிரிய மனம் இல்லாமல் கிருஷ்ணன் அவதாரத்தில் பசுவாக அவதரித்தார் என்பது ஒரு சில நபர்களின் கருத்தாக உள்ளது. கோ பூஜை செய்வதனால் ஊழ்வினை சாபத்தை போகவும், பெண் வம்சாவளி விருத்தி அடையவும், குழந்தை பெயர் இல்லாதவர்களும் கோதானம் செய்பவர்கள் நல்ல ஒரு கருப்பு நிற பசுவை தேர்ந்தெடுக்கவும். பசு கன்று ஈன்றதாக இருக்க வேண்டும். திரும்புவதற்கு முன் மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் செய்து நல்ல புடவை ஒன்றை போர்த்தி பட்டுவாக இருப்பின் மிகவும் நல்லது. குறைந்தபட்சம் நான்கு மாதத்திற்கு தேவையான தீவனத்தை வாங்கி கொடுத்து தானம் செய்யவும். இப்படி நாம் செய்யும்போது நம் குலம் விருத்தி அடைகிறது. நீங்கள் கிரகப்பிரவேசம் செய்பவர்களாக இருந்தால் கோ பூஜை செய்த பிறகே பிரவேசிக்க வேண்டும். நாங்கள் பல இடங்களில் இதுவரை பார்த்திருக்கிறோம். ஒரு கடமைக்கு பசுவையும் கன்றையும் வாசலில் நிறுத்தி மஞ்சள் அரிசி போட்டு கப்பூரம் ஏற்றி ஆர்த்தி எடுத்துவிட்டு வீட்டினுள் செல்ல செல்ல முயற்சிக்கிறார்கள். பசுவிடத்தில் அனைத்து தேவர்களும் இருக்கின்றனர். பசுவின் ஆசி துவாரத்தில் வலப்பக்கம் ஆறுமுகனும், இடப்பக்கத்தில் விநாயகரும், இரு காதுகளில் அஸ்வினி குமாரர்களும், நெற்றியில் சிவனும், வலது கண்ணில் சூரியனும், இடது கண்ணில் சந்திரனும், வலது கொம்பில் வேமனும், இடது கொம்பில் இந்திரனும், தாடை பகுதியில் ராகுவும், தாடையின் கீழ்ப்பகுதியில் கேது பகவானும், கழுத்தில் ஸ்ரீ விஷ்ணுவும், திமிர்பகுதியில் பிரம்மாவும், திமிர்பகுதியின் கீழ் சரஸ்வதியும், வயிற்றின் அடிப்பாகத்தில் பூமாதேவியும், அருகிலேயே ஜனகுமாரர்கள், உடல் பகுதியில் அக்னியும் வருணனும், பின்பகுதியில் கங்காதேவியும் மகாலட்சுமியும், குபேரநாதர் வசிஷ்ட மகரிஷி, வலது முன் காலில் பைரவரும், இடது முன் காலில் இடது பாகத்தில் துரோணசலமும் மந்திராச்சல பர்வதமும் உள்ளது. கோ பூஜை நாம் செய்யும் நாளை பொறுமையாக தேர்ந்தெடுத்து வளர்பிறை வெள்ளிக்கிழமை என்று பசுவை நீரால் அபிஷேகித்து நாங்கள் முன்பு சொல்லி இருந்தது போல மஞ்சள் குங்குமத்தால் அலங்கரித்து மாலை அணிவித்து பசு இருக்கும் முன்னால் வெற்றிலை, பாக்கு, பழம், எலுமிச்சை, மஞ்சள் கயிறு, விரலி மஞ்சள், தேங்காய் இவைகள் அனைத்தும் வைத்து குங்குமம் மஞ்சள் அரிசியால் அர்ச்சிக்கவும். அர்ச்சனை இவ்வாறு செய்யவும். இப்படி நான் இப்படி மஞ்சள் கலந்த அரிசியால் அரிசித்து விட்டு தனியாக மகாலட்சுமி நூற்றி எட்டு தொகுதியை மகாலட்சுமி வாசம் செய்யும் இடத்தில் சொல்லி மறுபடியும் மஞ்சள் அரிசி குங்குமத்தால் அர்ச்சிக்கவும். அர்ச்சனை முடித்துவிட்டு பசுவிற்கு கற்பூர ஆர்த்தி எடுக்கவும். பின்பு மூன்று முறை பசுவை வலம் வந்து வணங்கவும். பசு விரும்பும் உணவை கொடுக்கவும். இதில் சில குறிப்புகள் உள்ளன, அதை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். எளிமையானவர்களும் பூஜை செய்ய வேண்டும் என்பதற்காக தமிழ் ஸ்லோகம் கொடுத்துள்ளோம். எக்காரணம் கொண்டும் பசு கட்டிய கயிற்றை தாண்டக்கூடாது. பஞ்ச கவசம் சாப்பிடவர் பரலோகத்திலும் இன்பமுடன் இருப்பார். பசுவதை செய்பவர் குலம் விருத்தி அடையாது. பெண்கள் உங்கள் வீட்டில் உள்ள பெண்கள் பூஜை செய்யும் போது ஓம் சொல்லி அர்ச்சிக்க கூடாது. பசுவுக்கும் கன்றுக்கும் இடையே போகக்கூடாது. இப்படி நாங்கள் கூறும் இந்த முறைகளை பின்பற்றி கோபூஜையை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி செல்வம் செழிப்புடன் அந்த லட்சுமி தேவி உங்களுடன் வந்து குடியிருப்பாள். பிறகு எல்லா வளங்களும் கொண்ட மனிதர்களாக நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழ்வீர்கள். உங்கள் வாழ்க்கையை மிகச் சிறப்பாக எங்களது தெய்வீக சேனல் சார்பாக வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு